இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பட்டாசு கடையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கிராக்கரை பார்த்தேங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சி, உடனே எடுத்துகிட்டு வந்துட்டேன். பப்பட்னு வந்து போட்டு கிட்ஸ் ஸ்பெஷல்னு போட்டுருந்துச்சிங்க. அஞ்சு குரங்கு இமேஜ் வந்து போட்டிருந்தாங்க. வனிதா பிராண்டில் இருந்துச்சிங்க. இது எப்படி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஒன்று ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்தேங்க. இது பின்னாடி வந்து நூல் வந்து தந்திருந்தாங்க. அப்படியே வந்து நம்ம தொங்க விட்டு பொருத்தி வச்சோம் அப்படின்னா தரச்சக்கரை மாதிரி சுத்தும் போல்க. ஆனால் இது வந்து பட்டுச்சு அப்படின்னாலும் கங்கு வந்து எதுவும் செய்யாது அந்த மாதிரி போட்டிருந்தாங்கங்க. சரி ஓகே, இந்த நூலை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல பெரிய நூலாக தான் தந்திருக்காங்க. அதுக்கடுத்து பொருத்தி வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது இமேஜ் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. சரி ஒவ்வொன்றா எப்படி வந்து அந்த ஃபங்க்ஷன்னாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் டிஃப்ரெண்ட்டாக வரும்னு நான் நினைக்கிறேங்க. நைட் டைம் வந்து இதை ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தி வச்சேங்க. பொருத்தி வச்சுட்டு அப்படியே கையில் தொங்க விட்டாச்சு. அது செமையாக இருந்துச்சுங்க.
செமையா இருக்கு. முடியாது.
ரெண்டாவது ஃபங்க்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
செமையா இருக்குல்ல?
ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வந்து ஒரு மாதிரி இருக்குது, ரெண்டாவது வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
எதிர்பார்த்தா.
அதே மாதிரி இன்னொன்னையும் ட்ரை பண்ணி பார்த்தோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க.
சூப்பர், அப்படியே இருக்கட்டும்.
பட்டாசில் அந்த கங்கு பட்டுச்சுனாலும் எதுவும் செய்யலைங்க. கிட்ஸுக்குன்னு ஸ்பெஷலாக அந்த மாதிரினா இப்போ டிஃப்ரெண்ட்டாக வருதுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பட்டாசுகள் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜோதிராம் கிராக்கர்ஸ் அவங்க வெப்சைட் லிங்க் எல்லாமே நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.